ஓம் சாந்தி சிஸ்டர். இன்னைக்கு ஒரு கொஸ்டின் இருக்குது.
ம் ம்
அதாவது நாராயணி நஷா உலக எஜமான தன்மையின் நஷா, இது ரெண்டுக்கும் எப்- இது ரெண்டையும் நம்ம எப்படி வளர்த்துக்கிறது அப்படின்னு ஒரு கொஸ்டின் இருக்கு சிஸ்டர்.
ம் ம் ஸோ பாபா சொல்றாங்க, பிரம்மா பாபாவில் ஆதியிலிருந்தே அந்த குணம் இருந்தது. ஆதியில் எப்போ பாபா அவருக்குள்ள பிரவேசமானாரு, அந்த காட்சிகள் காண்பித்தார், அந்த சாட்சாத்காரம் ஏற்பட்டது. இந்த முழு உலகமும் புதிய உலகம் ஒன்று வருது, பழைய உலகம் அழிவு, அந்த இரண்டு காட்சியும் பார்க்கும்போது அவருக்கு நிராகார பாபா கிட்ட இருந்து ஒரு வார்த்தை வந்தது, இது உங்க மூலமா தான் இது நடக்கும்னு. அப்போ பாபா நினைத்தார், என் மூலமா எப்படி நடக்கும், நான் ஒரு சாதாரண மனிதன் அப்படின்னு நினைச்சார். அதுக்கு பிறகு அவருக்குள் பாபா பிரவேசமாகி இந்த ஞானமெல்லாம் சொல்லும்போது அந்த கிருஷ்ணன் யார், நாராயணன் யார், இந்த தாதா லேக்ராஜனுடைய ஆத்மாதான் இவ்வளோ பாட்டு பண்ணி தமோ பிரதான நிலைக்கு வந்ததால இவர் இப்படி ஆயிருக்காரே தவிர, நாடகத்தில் முதன் முதலில் அவர் இந்த அதாவது இந்த சாகார உலகத்தில் அடி எடுத்து வைக்கும்போது அவருடைய வாழ்க்கை இப்படிதான் ஆரம்பித்தது. அவர்தான் ஸ்ரீ கிருஷ்ணனுடைய ஆத்மா, நாராயணனுடைய பக்தராக இன்னைக்கு இருக்காரு. நாடகத்தின் இறுதியில அவரே சுயம் நாராயணனாகத்தான் இருந்திருக்கிறார். அதிலும் முதல் நாராயணனா இருந்திருக்கிறார் என்ற விஷயம் பாபா சொல்லும்போது அவருக்கு அந்த நொடியே அவருக்கு அந்த அதீந்திரிய சுகம் அல்லது பாக்கியத்தின் உச்சநிலை அனுபவமானது. அதற்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமா நாலேஜ் பாபா கொடுத்தார். மூன்று உலகங்களின் விஷயம் எல்லாத்த பத்தியுமே சொன்னார் பாபா. சொல்ல சொல்ல அவருக்கு அந்த முதல் நொடியில ஏற்பட்ட அந்த உணர்வு, அந்த நம்பிக்கை, பாபாவினுடைய ஞானத்தில் நம்பிக்கை, தன்னுடைய ஆதி சுரூபத்தை பற்றிய அந்த ஒரு விழிப்புணர்வு, இது எல்லாமே வலுத்துக்கிட்டே போச்சு அவருக்கு. கொஞ்சம் கொஞ்சம் ஞானம் கேட்கும் போதும் இது நான் தான், நான் தான் இது, இந்த தத்தத்துவம் அப்படின்ற அந்த நிலை, ஹம்சோ ஹம் அப்படின்ற அந்த நிலை அவருக்குள்ள ரொம்ப ஆழமா ப பதியப்பட்டது. அன்றையில் அவர் முயற்சி செய்து முடிவுக்கு வந்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதுனாலும் அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஆறிலிருந்தே எப்பொழுது முதல் முறையா பாபா அவருக்கு புரிய வச்சாரோ அந்த நொடியிலிருந்து அவருடைய புருஷார்த்தத்தின் காலம் முழுமை காலமும் அவருக்கு தான் தான் நாராயணன், வருங்கால நாராயணன் நான் தான், அந்த முதல் ஆதி ஒரு தேவ மனிதன் நான் தான், அந்த உணர்வு சதா தொடர்ந்து இருந்தது. அந்த போதை இருந்தது. ஏன்னா நாராயணன் பக்தராக இல்லை இருந்தார் அவர் கடைசி பிறவில. அந்த பக்தியினுடைய சொரூபமும் அதே ஆத்மாவில தானே இருந்தது.
அந்த பக்தராக இருந்த ஒருவர், பூஜாரியா இருந்த ஒருவர், நான் தான் இவ்வளவு விசேஷமான பூஜ்ய ரூபம், உலகத்துக்கே எஜமானன் நான் தான், இதை இறைவனே சொல்றார் நேரடியா. இப்போ மறுபடியும் நான் தான் ஆக போகிறேன், பல முறைகள் ஆகி இருக்கிறேன் நான், மீண்டும் பல கல்பங்களில் ஆக போகவும் செய்ய ஆக ஆக போகுது மறுபடியும் அதே பார்ட்டு, இப்பவும் ஆக போகிறேன், ஆகிக்கிட்டு இருக்கேன். அந்த உணர்வு அவருக்கு எல்லையில்லாத அதீந்திரிய சுகம், பேரானந்தம்னு சொல்றோமே, அந்த அனுபவங்கள் இருந்தது. அவர் நின்றாலும் நடந்தாலும் எந்த சேவையில ஈடுபட்டாலும் தூங்க போனாலும் விழித்திருந்தாலும் அவருக்கு தான் யார், அந்த மூன்று காலங்களின் அந்த உயர்ந்த நிலை, அந்த துவாபர யுகத்தில் வந்தாலும் இறுதியில் வந்தாலும் ஆதியில் வந்தாலும் மூன்று நிலைகளிலும் தான் யார், அந்த உணர்வு ஸ்பஷ்டமா இருந்தது அவருக்கு. நான் ஒரு சாதாரண மனிதன், நான் இந்த மாதிரி ஒரு பதித்தமாகி போனேன், அந்த உணர்வு இல்லை அவருக்கு. என்னுடைய பாட்டினுடைய இறுதி நிலை தான் அது, கடைசி எச்சம்தான் அது. ஆனால் இயற்கையில் நான் இது மாற்றப்பட்ட உருவம், ஆனால் என் நிஜ ரூபம் இது, நான் தான், நான் தான்ன்றது பிரஜாபிதா பிரம்மான்றது எவ்வளோ பெரிய விஷயம். இறைவனின் ரதம் நான், நான் தான் முதலாம் அர்ஜுனன், நான் தான் ஹனுமான், அந்த ராம பக்த ஹனுமான் நான் தான். இந்த இறைவனுக்கு விஸ்வநாத் அப்படின்னு பேர் இருந்தால் தனக்கு இந்த சாகார உலகத்தின் எஜமானன்ற பட்டம் இருக்கே, தந்தைக்கு சமமான பட்டம் இருக்கே. அதே மாதிரி கீதையை இறைவன் தான் சொன்னார்னாலும் தன் பெயரால் பகவானுடைய இடத்தில் தன் பெயரைத்தான் இணைத்திருக்கிறாங்க பக்தியில் எனும்போது இந்த உலக நாடகம் முழுமைக்கும் தன்னுடைய பெயர் எப்படி பிரசித்தமா இருக்கு இந்த நாடகத்துல, அதனுடைய அந்த ஆனந்தம்ன்றது அவருக்கு எப்பவுமே இருந்தது, எப்பவுமே இருந்தது. இந்த கடைசி பிறவியின் அந்த சரீரம், அந்த உருவம், அதனுடைய பலகீனம் அவருக்கு அது வெளிப்படவே இல்லை. அந்த வயதான உடல்ல இருந்தாலும் அவருக்கு தான் கிருஷ்ணன்ற நினைவு இருந்தது. அதனால தான் முரளியில சொல்றாங்க, ஆஹ் அவருடைய மகள் நிர்மல் சாந்தா கூட தன்னுடைய அனுபவத்துல சொல்லுவாங்க, நாங்க எப்போ ரொம்ப ஆதியில, ரொம்பவே ஆதியில, யக்ஞத்தினுடைய ஆதி காலத்தினுடைய அனுபவமே இது. அவர் திடீர்னு முழங்காலிட்டு அந்த குழந்தைங்க நாலு காலில் நடக்கிறதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, குழந்தைகள் அப்பதான் அந்த முழங்காலில் கையை ஊன்றி நடந்து வருவாங்க. கிருஷ்ணனுடைய சித்திரத்துல அதை பார்க்கலாம் நாம. அந்த மாதிரியே பண்ணிக்கிட்டு இருந்தார் பிரம்மா அப்படின்னு யக்ஞ ஆதியிலே சொல்லப்பட்டது.
ஏன்னு சொன்னா அந்த போதை அவருக்கு ஆரம்பத்திலேயே இருந்தது. இன்னும் முயற்சியே ஆரம்பிக்கல, தவம்ன்ற பேச்சு கூட இல்லை. அப்போ அப்போ இவ்வளவு குமார குமாரிகள் வருவாங்க, இவ்வளோ பெருசா யஜ்ஞம் மாறும், எதுவுமே தெரியாது. ஆனாலும் தன்னுடைய நிலை அவருக்கு அவ்வளவு ஆஹ், ஆழமா இருந்தது. அந்த போதை அவருக்கு ஆதியிலிருந்தே இருந்தது. அதனால்தான் பாபா சொல்றாரு, சதா காலமும் அந்த நாராயணி நஷாவிலே இருந்தார் பிரம்மா. அப்ப நான் நாராயணன் ஆக போறேன்னா என்னுடைய வேல்யூஸ் எப்படி இருக்கணும், குவாலிட்டிஸ் எப்படி இருக்கணும், என்னுடைய அஹ், ஒரு கவனம் இந்த முழு உலக ஆத்மாக்களுக்கு எவ்வளோ நான் செய்ய வேண்டி இருக்கு, இந்த உலகத்தை ஆண்டேன்னும் போது அது இப்போ கெட்டு போயிருக்குன்னு அதற்காக என் வாழ்நாள் முழுவதும் நான் அதற்காக உழைக்கணும், தந்தைக்கு நான் முதல் தரமான கருவியா இருக்கணும், என்னுடைய நேரம் ஒவ்வொரு நொடியும் இந்த உலக மாற்றத்திற்காக இருக்கணும். சிவபாபாவினுடைய குவாலிட்டி எப்படி இருந்தது, சங்கல்பம் எப்படி இருந்தது, சுப காமனை எப்படி இருந்தது, சதா சிந்தனை எப்படி இருந்தது, அதே மாதிரியான மனநிலை, புத்தி நிலை, சம்ஸ்கார நிலை பிரம்மா பாபாவிலும் இருந்தது. அதனால்தான் அவர் வந்து ஃபாலோ சிவ பாபாவா இருந்தாரு. நமக்கும் பாபா என்ன சொல்றார், ஃபாலோ பிரம்மா பாபாவா இருங்க. நமக்கும் பாபா அட்வைஸ் பண்ற அளவுக்கு அந்த அனாதி ஆதி மத்தியம அந்திம நிலைகளில் தன்னுடைய விசேஷ பாத்திரத்தின் உணர்விலேயே சதா அதீந்திரிய சுகத்தில் பிரம்மா பாபா இருந்தார். அதனால்தான் உணர்வுகள் தான் சொரூபத்தை உருவாக்குது, உணர்வுகள் தான் வாயுமண்டலத்தை உருவாக்குது, உணர்வுகள் தான் தாரணிக்கு கொண்டு வருது. அதனால்தான் அவர் நிரந்தர நினைவு யாத்திரையில் இருக்கவும் முடிந்தது. சகல சம்பந்தங்களில் சதா பாபாவிற்கு அவர் வந்து தன்னை நிமித்த கருவியாகவும் நினைக்க முடிந்தது. நிராகாரி அந்த நிலை மனதிலும், நிரகங்காரம் அப்படின்றது அவருடைய வார்த்தையிலும், நிர்விகாரமா இருந்தது அவருடைய செயலும் தெரிய வந்தது. கடைசி நேரத்துல கூட இந்த மூன்று முக்கியமான இந்த கருத்தை குழந்தைகளுக்கு ஏன் கொடுத்துட்டு போனார் அப்படின்னு சொன்னா, அவர் நான் தான் பொறுப்பாளி, நான் தான் உலக தலைவன், இப்ப என்கிட்ட தான் அந்த பொறுப்பு வந்திருக்கு, அதை நான் முழுமையா செய்யணும். தன் தகுதி, தன் பதவியில, தன் சொரூபத்துல, தன் ஸ்திதியில நிரந்தரமா இருக்கிறதுக்கு காரணமா இருந்ததே அந்த போதை தான் அப்படின்னு சிவபாபா சொல்றார். இது அவருக்கு மட்டுமே கொடுத்தது இல்லை இல்லையா? குழந்தைகளான நாம எல்லாருக்குமே அதே குறிக்கோள் லட்சியம்தான் கொடுத்திருக்கிறார் பாபா. நம்ம எல்லாருக்குமே நரசே நாராயண், நாரிசே லக்ஷ்மி, இதைத்தானே பாபா எல்லாருக்குமே கொடுத்திருக்காரு. அப்ப நாம எல்லாருக்கும் கூட பிரம்மா பாபாவை ஃபாலோ பண்ண தானே சொல்றாரு.
அதனால்தான் உங்களுக்கும் அதே போதை இருக்கட்டும், யார் வேணும்னாலும் ஆகலாம். நீங்களும் அதே மாதிரி உணர்வுகளில் வாங்க, அதே மாதிரியான சிந்தனையை செய்யுங்க. அந்த சிகரத்திலேயே இருக்கட்டும் உங்களுடைய ஆத்ம ஒரு விசாரங்கள். அப்போ நீங்களும் ஆவீங்க. எதை நினைக்கிறோமோ அது ஆவோம் இல்லையா? பாபா சொல்றார், ஒரு பட்டாம்பூச்சியை நினைச்சுக்கிட்டே இருந்தது பட்டாம்பூச்சியா மாறி பறந்து போனதுன்றதெல்லாம் ஏன் சொல்றார்? அந்த நினைவுகள் தான் தனக்கு அந்த சொரூபத்தை உணர்வை உருவாக்குது. இல்லை நான் சாதாரணம், நான் அப்படி இருக்கிறேன் அப்படி இருக்கிறேன் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தோம்னா நமக்கு அந்த தாச உணர்வு, சாதாரண பிரஜா உணர்வு நாமே உருவாக்குறோம். அப்படின்னும் போது அப்போ நமக்கான நம்முடைய நினைவுகள் நம்முடைய பதவியை உருவாக்கிடுது. அதனால தான் பாபா சொல்றார், உங்களுக்கும் அதே நாராயண நஷா இருக்கணும், பிரம்மா பாபாவை ஃபாலோ பண்ணுங்கன்னு சொல்றார். ஓம் சாந்தி.